சார் அவ்வளோதான் சார். லாஸ்ட் அந்த தேர்தலுக்கான நூறு வேட்பாளர் தயார் பண்ணுறேன். நீங்கள் எப்போ இரநூத்தி பத்தாறு தொகுதிக்கு வேட்பாளர்?
இல்லை, இப்போ நீங்கள் தம்பி கேட்ட மாதிரி சின்னத்துக்காக தான் காத்திருக்கேன். இப்போ சில இடங்களில் சொல்லி வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தென்காசி, இப்போ ச வாசுதேவநல்லூர் இதெல்லாம் அறிவிச்சிட்டேன் நிறைய இடங்கள்ல. தூத்துக்குடி, அப்போ கன்னியாகுமரியில் நான் ஆறு வேட்பாளரும் போட்டோம். அப்போ இங்கே கீழ்வேலூரில் என் தங்கச்சி எங்கள் கார்த்திகா போட்டிடுறா. வே ஒன்று ஒன்றா தேர்வு பண்ணிட்டு வர்றேன். இப்போ எல்லாம் வச்சுருக்கேன். இப்போ மொத்தமாக சொல்லிட்டா உங்களுக்கு ஒரு இது இருக்காது இல்லையா?
நீங்கள் எங்கே போட்டிடுறீங்க? நீங்கள் எங்கே போட்டிடுறீங்க?
அண்ணன் இப்போ அண்ணன் வந்து அதான் அமெரிக்காவில் போடலாமா ஆஸ்திரேலியா போடலாமா? கார்த்தி இரு, பொறுமையா இரு, அண்ணன் சொல்லுவல்ல. ஏன் இவ்வளவு ஏய் எங்க கூட்டணியே முடிவாகலடா தம்பி, அதுக்குள்ள நீ எங்கே நிற்கிற பிறகு?
நீங்கள் தான் கூட்டணி போலையா? போகிறவங்க தான் கவலை பண்ணலாம்.
கொஞ்சம் இரு, கடைசியாக சொல்கிறேன். உனக்கே தெரிஞ்சிடும் அண்ணன் இந்த தொகுதியில தான் எல்லாத்தையும் அறிவிச்சிட்டாரு, அப்போ இங்கே தான் போட போறாரு போல் இருக்குன்னு நீயே கண்டுபிடிச்சிருவ. கொஞ்சம் பொறு. சரி, அவ்வளோதான். மிக்க நன்றி, மகிழ்ச்சி. இல்லை இல்லை, மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் நம்ம முதல்ல செஞ்சுருக்கணும். அதெல்லாம் ரொம்ப அடிப்படை உரிமையும் கடமையும். அவங்க பல தடவை போராடும்போது இந்த அரசுகள் என்ன செஞ்சிச்சுன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை தம்பி உங்களுக்கு. இரவோட இரவாக பாறை உந்துல ஏற்றி கொண்டு போய் திருப்பி வர முடியாத காடுகளில் இறக்கி விட்டு போனது இருட்டு இருட்டுக்குள்ளே உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் அவங்களோட நின்று போராடினவன். அந்த கண்ணீரை, கவலையும் கண்ணீரையும் நான் பார்த்தவன். இன்னைக்கு தேர்தல் நெருங்கும் போது இதெல்லாம் என்னைக்கு செயல்பட தொடங்கும்? மாநில தன்னாட்சியை என்னைக்கு பேசுறீங்க? என்னைக்கு பேசுறீங்க? மாநில சுயாட்சியில் எது எது வருது? மாநில சுயாட்சியில் எது எது வருது? கல்வி உரிமை வருதா? மருத்துவ உரிமை வருதா? வரி உரி வருதா? போக்குவரத்து சாலை போடுதல் பராமரித்தது இதெல்லாம் வருதா? எது எதெல்லாம் மாநில உரிமையில் வருது? மாநில சுயாட்சி சரி, அது நாங்கள் தன்னாட்சிங்கிற நீங்கள் சுயாட்சி சரி, ஏதோ ஒரு ஆட்சி என்னைக்கு போடுறீங்க? என்ன நேற்று தான் கட்சி ஆரம்பித்து இன்னைக்கு ஆட்சியில் உட்காந்துருக்கீங்க, உடனே மாநில தன்னாட்சியை கேட்குறீங்களா? பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சியாக மத்திய அமைச்சரவையில் இந்திய ஒன்றிய ஆட்சி அவையில் இருந்த ஒரு கட்சி, ஒரு மாநில கட்சி திமுக. அன்னைக்கெல்லாம் இந்த மாநில தன்னாட்சியை கேட்டு போறாது. இந்த கல்வி உரிமை பறிபோனதப்போ இங்கே பதவியில் இருந்தது யாரு? நீங்கள். இப்போ பதினெட்டு ஆண்டுகள் அங்கே இருந்தீங்களா? அப்போ கேட்டு திருப்பி கொண்டு வந்திருக்கலாம், கொண்டு வந்திருக்கலாம். வலிமையாக அதிகாரத்தில் இருக்கும்போது அது மாநில உரிமை. கல்வி என்பது மானுட உரிமை, இந்த நாட்டில் மாநில உரிமையும் கூட. அதை நீங்கள் எப்படி அங்கே தாரவார்த்தை கொடுத்துட்டு இப்போ நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானம் போடுறேங்கிறீங்க? அது கொண்டு வரும்போது பேசாமல் இருந்தீங்க. இப்போ மாநில தன்னாட்சி யார்கிட்ட கேட்குறீங்க? பிஜேபி அரசுகிட்ட. அது மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதே தவறுன்னு பேசுது. அதுக்கிட்ட போய் நீங்கள் மாநில தன்னாட்சி கேட்குறீங்க. ஒரு மாநில தன்னாட்சி என்பதே அந்த மாநிலத்தை அந்த மாநிலத்தின் மகன், அந்த மண்ணின் மகன், அந்த மண்ணை சார்ந்த அந்த இனத்தின் மகன் ஆள்வதான் முதன்மையான உரிமை. மாநில உரிமையிலே மிகுந்த முதன்மையான உரிமை. வந்தேன் போனவெல்லாம் நாட்டை ஆண்டுட்டு எல்லா உரிமையும் பறி கொடுத்துட்டு என் மலையை வெட்டி கட். நீங்கள் ஒரு கேள்வி கேட்குற அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
கேரளாவில் மலை இருக்குதா இல்லையா? இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையின் தொடக்கம் எங்க? கேரளாவில். கேரளாவுக்கு விழிங்கத்துல துறைமுகம், கேரளாவில் கட்டடங்கள், கேரளாவில் சாலை போடுதல். இதற்கு ஏன் அவர்கள் மலையை வெட்டாமல் கன்னியாகுமரியில் இருக்கிற அந்த என்னுடைய மலையை, மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி ஏன் ஏற்றிட்டு போகணும்? ஏன் ஏற்றிட்டு போகணும்? கர்நாடகாவில் மலை இருக்கா இல்லையா? இருக்கு. அப்ப ஏன் என்னுடைய தருமபுரி கிருஷ்ணகிரியிலிருந்து மலையை அவர் யுவராஜ் அந்த பாரவுந்து சங்கத்தின் தலைவர் ஒரு நாள் பெர் டே, ஒரு நாளைக்கு லட்சம் டன் போகுதுன்றார், லட்சம் டன் போகுதுன்றார் ஒரு நாளைக்கு. அப்படின்னா ஓராண்டு, ஒரு மாசம், ஓராண்டு மலை எங்க இருக்கும்? மலை இல்லைன்னா நிலம் பாலைவனம் ஆயிரும். மலை இல்லாத நிலம் பாலைவனம் தெரியாதா? எந்த அதிகாரத்தில இந்த மலை அரையங்களை நீங்க வளர்க்க முடியும்? ஒரு அடிப்படை அறிவு தானே இது. என் தம்பி கோபி நாயனார் இருக்கு, பகுத்தறிவுங்கிறது என்ன? மலையை வெட்டக்கூடாதுடா, அது தாயின் முளை மார்பு போல பூமி தாயின் மலை மார்புடான்னு ஒரு அடிப்படை அறிவு தானே பகுத்தறிவு. அது இல்லை உனக்கு. மனித உடலுக்கு தோல் மாதிரி ஆத்துக்கு மணல், உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி நீர் தேக்கி மணல் அதை அள்ளக்கூடாத ஆறு செத்து போகும். இந்த அடிப்படை அறிவு இல்லை உனக்கு. எப்படி வீடு கட்டுறதுன்ற? இத்தனாயிரம் ஆண்டுகளா வாழ்ந்து கோட்டை கட்டி ஆண்ட ஒரு இனம் ஆத்த கொன்னு மலையை நொறுக்கி தான் கோட்டை கட்டிச்சா? என் பாட்டங்க இத்தனை வீடு, நாங்கெல்லாம் வீடு கட்டி வாழ்ந்தது இந்த இந்த நாட்டில் இருக்க ஆற்று மணல் அள்ளி அள்ளி மொத்தமாக தின்னா. இந்த மண்ணின் மக்களின் மணல் தேவைக்கு மட்டும்தான் ஆற்று மணல் அள்ளப்பட்டதா? யாரு மனச்சான்றோட பதில் சொல்வா? அரபு நாட்டில் விற்கல, அருகில் இருக்கிற மற்ற மாநிலங்களில் விற்கல. இங்கே பாலாற்று மணல், இங்கே தாமிரபரணி ஆற்று மணல், இங்கே இந்த மணல் கிடைக்கும்னு எழுதி வச்சு கேரளா கர்நாடகாவில் விற்கல.